அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய புத்தகத்தின் பெயர் கிடை. கரிசல் வட்டார வாழ்வியலை எடுத்துரைக்கும் கிடை என்கிற குறு நாவல். இதனுடைய ஆசிரியர் கி.ராஜநாராயணன். கரிசல் வட்டாரத்தின் புகழ்பெற்ற நாவலான கோபல்ல கிராமம் அந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர், சாகித்ய அகாடமி விருதாளர். இது போன்று பல சிறப்புகளை அவருக்கு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தார். ஆயிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இறந்து விட்டார், தொண்ணூற்றி எட்டாவது வயதில். இவர் வந்து வந்து முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா அந்த கரிசல் வட்டார வாழ்வியலை பற்றி தெளிவாக தன்னுடைய புத்தகங்களில் எடுத்துரைப்பார். அவருடைய முன்னோர்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா தெற்கு ஆந்திராவிலிருந்து வந்ததாக அவர் குறிப்பிடுவார். அதே நேரத்தில் முக்கியமாக கவனிக்கக்கூடியது என்னென்னா, இவர் புதுவையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் நாட்டுப்புறவியல் துறை இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளார். இந்த கிடை நாவல் குறிப்பாக எதை பற்றி பேசுகிறது என்றால், ஆடுகளை மேய்க்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை, அங்கே இருக்கக்கூடிய அந்த வட்டார வழக்கு சூழல். இந்த புத்தகத்தில் நிறைய சொலவடைகள், பழமொழிகளை பயன்படுத்தியிருப்பார். அங்கே இருக்கக்கூடிய இயற்கை சூழலை தெளிவாக விளக்கியிருப்பார். இது ஒரு அழகான புத்தகம். இந்த புத்தகத்தினுடைய ஆரம்பம் மொத்தம் இருபது அறுபத்தி நான்கு பக்கங்கள் இருக்கும். தொடக்கத்தில் ஒரு ஒரு வயதான எண்பத்தி ஐந்து வயதான நுண்ணி கொண்ட நாயக்கர், இரட்டை கதவு வெங்கட ராமானுஜ நாயக்கர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் நுண்ணி கொண்ட நாயக்கர்னு சொல்லுவாங்க. அவரை பற்றி தான் இந்த புத்தகம் வந்து அறிமுகமாகும். அவர் பெரிய மீசை வச்சிருப்பார். அவருடைய எண்பத்தி ஐந்து வயதானாலும் இன்னுமே அவர் பல்லெல்லாம் விழுகலை. ரொம்ப நல்ல அழகான ஒரு வயதான அவருடைய தோற்றத்தை எப்படி விவரிக்க முடியுமோ அப்படி வந்து இது விவரிக்கும். அப்போ ராமசுப்பைய நாயக்கர் அப்படிங்கிறவர் வந்து இவரை வந்து சந்திப்பார். இதுலேருந்து கதை தொடங்கும். இதில் கிட்ன கோனார் அப்படிங்கிற ஆடு மாய் ஆடுகளை மேய்க்கக்கூடியவரை பற்றி அறிமுகம் வரும். அவர் ஆடுகளை மேய்க்கக்கூடியவர். இப்போது ஒரு கிடைன்னு இருக்குதுன்னா அதில் வந்து ஒரு கீதாரி இருப்பார். கீதாரினா யாருன்னா ஆடுகளை மேய்க்கக்கூடியவங்களை தான் கீதாரின்னு சொல்லுவாங்க. இதில் ஆடுகளுக்கு வந்து பெயர்களை வைக்கக்கூடிய முறைகள் பற்றியெல்லாம் இருக்கும். ஒவ்வொரு ஆடுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு பிறவியிலேயே ஒரு கிடாய் விதை இல்லாத பிறந்ததுன்னா அது கொச்சை கிடான்னு சொல்லுவாங்க. அந்த கொச்சை கிடா ஒரு ஒரு கூட்டத்தில் இருந்ததுன்னா, ஒரு ஆட்டு பட்டியில் இருந்ததுன்னா அந்த ஆட்டு கீடாரிக்கு வந்து கீதாரிக்கு வந்து மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருந்தது. ஒரு மொய்னா இருபத்தி ஓரு ஆடுகள். அந்த கிட்ன கோனார் வந்து முதன் முதல்ல இருபத்தி ஓரு ஆடு, அது ஒரு மொய் ஆடுகள் வாங்குவார்னு சொல்லுவாங்க. ஒரு மொய்னா இருபத்தி ஓரு ஆடுகள் அர்த்தம். இருபத்தி ஓரு ஆடுகள் வாங்கி முதல் குட்டி போட்ட உடனே, ஒரு ஒரு ஆடு குட்டி போட்ட உடனே அவருக்கு வந்து இந்த கொச்சை கிடை கிடைத்ததாக அந்த கதையெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு எப்படி கிளம்பி போகிறது, கிட்ன கோனார், ராம சுப்பைய கோனார் அவரை பற்றிய குறிப்புகள்லாம் வரும். இது இதெல்லாமே வந்து ஒரு ஆடுகளை வந்து அடுத்த நாள் காலையில் காடுகளுக்கு ஓட்டி போகக்கூடிய சூழல் வரும். இப்போ ஆடுகளை எல்லாம் கிளம்பி அந்தந்த காடுகளுக்கு மேய்ச்சலுக்கு போகும் பொழுது ஒரு பெண், ரங்கம்மாள் ஒரு பெண்ங்கிற பெண் வந்து அந்த ஆடுகளையெல்லாம் மறிச்சிருவா. கிடை மறிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாள். அந்த வட்டாரத்தில் கிடை மறிச்சிருச்சு என்னென்னா, ஒரு பெண் வந்து ஒரு ஐந்து வயது குழந்தையாக இருந்தாலும் சரி, யாரதாக இருந்தாலும் வந்து இந்த ஆட்டு கிடை கிளம்பும் பொழுது மறிச்சு விட்டாங்கன்னா ஊரார் கூடி நியாயம் வழங்க வேண்டும் அப்படிங்கிறது அர்த்தம். அந்த பெண் யாருன்னு கேட்டால், அரை ஏக்கரில் வந்து பருத்தி விவசாயம் செய்த ரங்கம்மாள்னு பெண். அவங்க ஒரு ஏழை விதவை பெண். அந்த பருத்தி காட்டை ஏதோ ஆடுகள்லாம் மேய்ந்து விட்டது. அதனால் என்ன ஆகிவிட்டது, இவ வந்து ம நியாயத்தை கேட்குறா. உடனே ஊரில் இருக்கிற முக்கிய நபர்களெல்லாம் ஒன்று கூடிட்டாங்க. பஞ்சாயத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசின உடனே இதுக்கு இப்போ பஞ்சாயத்து பேசுகிறாங்கன்னா மக்கள்லாம் கூடிடுவாங்க இல்லையா? இப்போ இன்றைக்குன்னே ஒரு வழக்குனா விசாரணை இருக்குது. இது குற்றமாக இருந்தாலும் விசாரணை நடக்கக்கூடியது எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய இயல்பு. அப்போ நிபுணர் குழுன்னு ஒரு மூன்று பேர் போகிறாங்க. அதில் திம்மைய நாயக்கர்னு ஒருத்தர், அவர் வந்து மீசை வச்சிருப்பார். அவர் வந்து நாயுருவி பல்லில் தான் நாயுருவி புல்லில் தான் பல் விளக்குவாராமா. அதனால் அவர் பல் வந்து எப்பவுமே வெள்ளையாகவே இருக்கும். அவரை பற்றிய அறிமுகம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அவர் அவர் வந்து நிறைய குழந்தைகள்கிட்ட வந்து நிறைய மாய வித்தைகளை எல்லாம் செய்து காட்டுவார்னெல்லாம் குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த ஆட்டாம்புழக்கைங்களை எல்லாம் வச்சு செய்து காட்டுறது. அவர் போய் அந்த பருத்திக்காடு ஆடுகள் தின்ன அந்த பருத்திக்காட்டை பார்ப்பார். பார்த்துட்டு அப்படியே அங்கே வந்து பார்க்கும் பொழுது ஒரு வளைந்த வளையல்கள் இருக்குது இல்லையா, உடைந்த வளையல்கள் அங்கே சிதறி கிடக்கும். அதை ஒன்று கண்டுபிடிச்சி எடுத்து வச்சிருப்பார். ரெண்டு பேர், அவர் கூட வந்த ரெண்டு பேர் மற்ற காடுகள்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ முள் வாங்கின்னு ஒன்று இருக்கும். முள் வாங்கின்னு என்னென்னா, இந்த முள் காலில் ஏறிச்சுன்னா அதை எடுக்கக்கூடிய ஒரு கருவி தான் முள் வாங்கி. அதை எடுத்துடுவார். இப்போ தொரட்டி கம்போல தடங்கள் ஏதாவது இருக்குதான்னு பார்த்தா அதையும் எடுத்துடுவார். வந்து இவர் வந்து மூணு பேருமே நல்லா பேசிட்டு அப்போ வந்து அவர் ஒரு கதை சொல்லுவார். என்னென்னா, இந்த ஆவரந்தழை இவ்வளோ அழகாக பூத்துருக்குது, ஆவரஞ்செடி. இது வந்து ஒரு காலத்தில் இன்னைக்கு இன்னைக்கு நாம் வந்து அரப்பு தேய்க்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். அது எப்படியெல்லாம் பயன்பட்டது, இடைக்காட்டார் அப்படிங்கிற ஒரு சித்தரை பற்றி அங்கே சொல்லுவார். அது ஒரு புராண ஒரு ஒரு நல்ல கதையாக அவர் அந்த இடத்துல சொல்லியிருப்பார். அதுவும் நன்றாக இருக்கும். அப்போ அவர் ஒரு ஒரு பழமொழி சொல்லுவார். கும்பி கும்பி வெந்தால் குதிரையும் வைக்கோல் சாப்பிட்ரும் அப்படிங்கிற ஒரு ஒரு பழமொழி சொல்லிடுவார். இது சொலவடை சொல்லிடுவார்னு வைங்களேன். அப்போது அங்கே போய் பஞ்சாயத்து இருக்கிற இடத்துல கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அங்கே போன உடனே எல்லப்பன் அப்படிங்கிறவனை கூப்பிட்டு, எனக்கு கை கால் கழுவணும், வாய் கொப்பளிக்கணும், ஏன்னா அந்த பெரியவர்கள் எல்லாமே வெற்றிலை போடக்கூடிய இயல்புடையவர்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவன் தண்ணி வாளியில் கிணத்துலேருந்து தண்ணீர் மோந்து கொடுப்பான். கொப்பளித்து கொண்டே உன்னுடைய முள்வாங்கி கொடுன்னு கேட்ட உடனே அவன் பதறி போய் சொல்லிடுவான். பதறி போயினா என்னுடைய எங்கேயோ தொலைச்சிட்டேன்னு சொல்லுவான். சரி பரவாயில்ல விடுன்னு சொல்லி அவர் அங்கே போய் என்ன சொல்லுவார்னா, நம்ம வந்து பிறகு முடிவெடுத்து கொள்ளலாம். இப்போ ரங்கம்மாளுக்கு ஊர் பொதுத்தொகையிலிருந்து ஒரு நிவாரணத் தொகை கொடுத்துருவோம், அபரா ஒரு பொதுத்தொகை, அப்புறம் நாம் வந்து குறி கேட்டு கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிடுவார். அதே மாதிரி நடந்துடும். உண்மையான நடந்த கதை என்னன்னா, சிவனு குடும்பன் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் இருப்பார். அவருடைய மகள் யாருன்னா செவனி. இந்த எல்லப்பன் அப்படிங்கிறவன், லகுவன கவுண்டர். இவங்க மூணு பேருமே வந்து ஆடுகளை மேய்க்கக்கூடியவர்கள். இவங்க மூணு பேரும் தான் மேய்ப்பாங்க. அந்த லகுவன கவுண்டருக்கு வந்து கண் அவ்வளோவா தெரியாது. அவர்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் வம்பிழுக்கிறதும் பேசுறதுமாவே இருக்கும். இந்த எல்லப்பன் அப்படிங்கிறவன் கொஞ்சம் நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவர், இதில் சொல்லியிருப்பாங்க எல்லப்பன். இந்த செவனிங்கிற பெண் வந்து தாழ்ந்த சாதின்னு சொல்லி இதில் சொல்லியிருப்பாங்க. அதாவது அதனால தான் அப் சொல்லியிருப்பாங்க. இதில் ரொம்ப முக்கியமானது, அவர்கள் விளையாட்டாக பேசிக்கொண்டு அங்கே எப் அது வயதுக்கு வராத பெண் தான் யாருன்னா செவனிங்கிறவங்க. இப்போது இவன் எல்லப்பன் தன் காலில் முள்ளேறியதை வந்து முள் வாங்கி வச்சு எடுத்துகிட்டு இருப்பான். நான் உனக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லி அந்த பெண் அவனுடைய கால் எடுத்து தன் தொடையில் போட்டு அந்த முள்ளை எடுத்து விடுவாள். அப்போ அவர்கள் வந்து ஒன்று சேர்ந்து விடுவார்கள், இயற்கை ஒன்று சேர்ந்து விடுவார்கள். அப்போது இந்த அவங்களுடைய ஆடுகள் போய் பருத்தி காட்டை மேய்ஞ்சிருச்சு. இதுதான் நடந்த விஷயம். இப்போது இது வந்து எப்படியோ தி திம்மைய நாயக்கர் கண்டுபிடிச்சிடுறார், என்ன நடந்ததுங்கிறத தெளிவாக கண்டுபிடிச்சிடுறார். ஆனால் அவர் வந்து எல்லாமே தெரிஞ்சும் ஊரார் மத்தியில் சொல்ல மாட்டார். அடுத்த நாள் என்ன ஆகுது, இந்த எல்லப்பனுடைய எல்லப்பனை கூட்டிட்டு திம்மைய நாயக்கர் ஒரு ஊருக்கு பொண்ணு பார்க்க போயிடுவார். அடுத்த நாள் செவனி வந்து பாப்பா, எங்கடா நம்மளுடைய நம்மளுடைய சேட்டுக்கார பையன் எல்லப்பனை காணமேன்னு யோசிப்பாங்க. அப்போது வந்து வேற அவனுடைய ஆடுகள் வேற ஒரு பெண் ஓட்டிகிட்டு வந்திருப்பாள். இவளுக்கு வந்து என்னென்னமோ யோசிச்சு தன் பாட்டன் சொன்ன கதைகள்லாம் ஞாபகம் வரும். இரண்டு மான்கள் தண்ணீர் தேடி போகும், அப்போது காணல் நீரை கண்டு கண்டு நீர் இருக்கும்னு நினச்சி நினச்சி ரெண்டுமே இறந்தே போய்விடும் அப்படின்னுலாம் அந்த கதைகள்லாம் ஞாபகம் வரும். அந்த நேரத்தில் நடு வெயில் நேரத்தில் அவள் வந்து வயசுக்கு வந்துடுவாள், பூ பெய்து விடுவாள். அப்போது வீட்டில் இருப்பாள். அப்போ அங்கே பஞ்சாயத்து போயிட்டுருக்கும். ஒவ்வொருத்தரை பற்றி அறிமுகங்கள் எல்லாமே இருக்கும். உதாரணத்துக்கு பொன்னுச்சாமி நாயக்கர்னு ஒருத்தர் இருப்பார், ராம ராமகோனார்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து முருக பக்தர் ராமகோனாருங்கிறவர். பொன்னுசாமி நாயக்கர் அப்படிங்கிறவர் யாருன்னா ஊரில் வந்து எல்லா திருட்டு வேலையும் பண்ணுறவர் அவர் தான். அவர் என்ன பண்ணுவார்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா மற்றவங்க தோட்டத்தில் இருக்கக்கூடிய தழைகளை எல்லாம் வெட்டி வந்து ஆட்டுக்கு போடுறது, நிறைய பேய் பிசாசு கதைகள்லாம் சொல்லி விட்டுறது, இரவு நேரங்களில் ப ஒரு வீட்டுக்கு போய் ஆட்டு உரல்களை ஆ நல்லா ஆட்டி அதில் சத்தத்தை வர வச்சு அடுத்த நாள் வந்து பிசாசுகள் ஆட்டுச்சுன்னு சொல்லி கிளப்பி விட்டுருவார். அவருடைய மனைவி காமம்மாள் அதே மாதிரி தான். ஒரு முறை இந்த பொன்னுச்சாமி நாயக்கர் என்ன பண்ணுவார், ஒரு பக்கத்து தோட்டத்தில் போய் அகத்தி கீரைகளை, அகத்தி கொலைகள் ஆடுகளுக்கு போகிறக்காக வெட்டிட்டு இருப்பார். எப்படியோ அந்த தோட்டத்தை சேர்ந்த மன்சூர் நாயக்கர் மான்சூர் நாயக்கருங்கிறவர் வந்து நீ பிடிச்சே ஆகணும்னு யாரா இருந்தான்னு சொல்லி நைட் ஃபுல்லாக காத்த காவலுக்கு நிற்பார். இவர் போய் மறைந்திருக்கும் பொழுது இவர் உடச்சிட்டு இருப்பார். யார்? பொன்னுசாமி நாயக்கர். மான்சூர் நாயக்கர் வந்து கிடச்சிட்டான் அப்படின்னு சொல்லி கீழே தவழ்ந்துட்டே போவார். உடனே என்ன பண்ணுறாரு பொன்னுசாமி நாயக்கர், ஓடி போய் கிணற்றுல விழுந்துடுறார். கிணற்றுல விழுந்த உடனே பேய் தான் வந்துருச்சுன்னு சொல்லி மான்சூர் அலி மான்சூர் நாயக்கர் வந்து பயந்து ஓடிடுவார். இது மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கும். பஞ்சாயத்து கூடிருச்சு. உடனே எல்லாருமே பொன்னுசாமி நாயக்கர் தான் வந்து குறிகேட்டல்னு ஒரு நிகழ்வு நடக்கும். குறிகேட்டல் நிகழ்வு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதை பற்றி தெளிவாக சொல்ல மூன்று பேர் போய் குறி கேட்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதில் பொ பொன்னுசாமி நாயக்கரை திருடுனதாக வந்து சொல்லிடுவாங்க. இந்த அதாவது அவருடைய ஆடுகள் தான் இந்த வேலையை செஞ்சதா, இந்த பருத்தி காட்டை மேய்ந்ததா அப்படின்னு அவர் ஒத்துக்கவே மாட்டார். அப்புறம் ஊராரெல்லாம் ஊரில் இருக்கிற இள வயசு ஆண்களெல்லாம் அடிக்க போயிடுவாங்க. அவர் வந்து ஊருக்கு ஊராருக்கு சொல்லு கட்டுப்பட்டு அபராத தொகை கட்டிடுவார். இதெல்லாம் முடிஞ்சிடும். அந்த எல்லப்பனுக்கு வந்து இரண்டு பெண்களை திருமணம் செஞ்சு வச்சுருவாங்க. ஒரு பெண் வயதுக்கு வந்த பெண், இன்னொரு பெண் வயதுக்கு வராத பெண்ணுன்னு சொல்லி இரண்டு பெண்களை திருமணம் செய்து ஊர்வலம் வரும். மாப்பிள்ளை பெண்கள் ஊர் மாப்பிள்ளையும் மண பெண்கள் மண மண மகனும் மணமகள்களும் ஊர்வலம் வருவாங்க. இதெல்லாமே சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பாங்க. அந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமானது, அவள் பயந்து போயிடுவா. பேய் பிடிச்சிருச்சுன்னு நினச்சி செவனி இருக்கிறா இல்லையா, எல்லப்பனிடம் வந்து தன் மனதை பறி கொடுத்தா இல்லையா, அவள் வந்து அந்த இடத்துல தன் வீட்டில் வந்து பேய் பிடிச்சிருச்சுன்னு நினச்சி அவளை வந்து சாட்டையில் அடிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து என்ன நடந்ததோ அதை கதைகளாக சொல்ல தொடங்குவாள் அப்படின்னு. இப்போ ஒரு ச ஒரு இன்றைக்குமே வந்து காதல்களை எதிர்க்கக்கூடிய காதலர்களையும், அதாவது காதல் திருமணங்களை எதிர்க்கக்கூடிய சூழல் தான் இன்றைய சமூகத்தில் இருக்கிறது. அன்றைய காலங்களில் அதை வெளி வெளியே சொல்ல முடியாத சூழலும் அன்றைய காலங்களில் இருந்துள்ளது. எல்லப்பனுக்கு திருமணம் செஞ்சு விட்டாங்க. வயதுக்கு வராத செவனி வந்து எல்லப்பனுடைய ஒன்று சேர்ந்து இருந்திருப்பா. இது எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் இந்த சமூகம் அது எப்படி கட்டமைத்துள்ளனர் என்பது ரொம்ப முக்கியமானது. இதில் இந்த காதலர்களை தாண்டி அந்த நிலவியல் சூழல், அதில் இருக்கக்கூடிய அந்த இடைக்காட்டார் கதை, ஆடுகளினுடைய வகைகள், அவர் ஒவ்வொரு கதாபாத்திரத்தை விவரிக்கும் அழகு பாங்குங்கிறது ரொம்ப நுட்பமானதாக இருந்தது. குறிப்பாக இந்த செவனிங்கிற கதாபாத்திர கதாபாத்திரத்தை வந்து அவர் அவர் விவரிக்கும் பொழுது ரொம்ப அழகாக விவரிப்பார். உதாரணத்துக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லப்பனும் ரொம்ப அழகாக இருப்பான். அவனை செவ்வாழை பயல்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா செவ்வாழையை போன்று சிவந்த நிறத்தோடு இருக்கக்கூடிய அந்த எல்லப்பன். செவனியும் மிக அழகான பெண். அவளை பற்றிய வர்ணனை மிக அருமையாக இருக்கும். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா கரிசல் வட்டார சொற்கள் வந்து நிறைய வட்டார வழக்கு சொற்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புத்தகத்தை அனைவரும் வாசியுங்கள்.
இந்த புத்தகத்தை நான் வந்து ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னதாக வாசித்தேன். பிறகு மீண்டும் ஒரு முறை வாசித்தேன். மூன்றாவது முறையாக வாசித்த பிறகுதான் எனக்கு இதை பற்றி பேசணும்னு தோணுச்சு. ஒரு கிராமிய சூழலை வந்து நாம் எல்லாம் எவ்வாறு இழந்து நிற்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியுள்ளது. ஒவ்வொரு ஆடுகளை வர்ணிக்கும் விதம், இந்த வட்டார வழக்கு சூழல் இன்றைக்கும் நம் நாட்டில் இருக்கிறதா என்று கேட்டால் எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கிறது என்று நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பக்கம் நகர்மயமாதல் அப்படிங்கிற ஒரு வளர்ச்சியை நோக்கி நாம் பயணப்படுகின்ற காலகட்டத்தில் இந்த வட்டார வழக்குகளை நாம் இழந்து வருகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அதில் ஒவ்வொரு வார்த்தைகளும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த ஒரு வயதானவரை அவர் அவர் வந்து வர்ணிக்கிறது, வர்ணிக்கும் பாங்கு மிக அருமையானதாக இருக்கும். இதே மாதிரியான பாங்கை வந்து நம்ம இங்கே கொங்கு வட்டார எழுத்தாளர் பெருமாள் முருகனோட புத்தகங்களிலும் காணலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த கூலமாதாரி, அவருடைய புகழ்பெற்ற மாதோர் பாகன் புத்தகம், இது போன்ற புத்தகங்கள்லையும் காணலாம். இந்த வட்டார வழக்கு சூழல் அப்படிங்கிறது புத்தகங்களில் காணலாகிறது. வாழ்வியல் இருந்தால் தான் புத்தகங்களில் காணலாகிறது. இந்த இந்த வட்டார வழக்குகள் இனி வரும் காலங்களில் நீடிக்குமா என்கிறது வந்து ரொம்ப சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா அனைவருமே பொதுத்தமிழில் பேச வந்துட்டுருக்குறோம், எல்லாமே அந்த வட்டார வழக்கை இழந்து நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இன்றைக்கி உருவாகிட்டு வருது. இந்த பழமையை நேசிப்பவர், நான் பழமை என்று குறிப்பிடுவது வட்டார வழக்கு சொற்களை நேசிப்பவர்கள், கிராமிய சூழலை நேசிப்பவர்கள். சாதி கிராமிய சூழல் அப்படின்னு வந்தாவே ஜாதிகள் அங்கே இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த புத்தகம் ரொம்ப நன்றாக இருக்கிறது. அறுபத்தி நான்கு பக்கங்கள் கொண்டது. அந்த ஆடுகளை வர்ணிக்கும் விதம், அங்கே இருக்கக்கூடிய அந்த வட்டார வழக்கு, அந்த இயற்கை சூழலை வர்ணிக்கிறது, அந்த மக்கள் பேசிக்கொள்வது எல்லாம் உன்னதமாக இருக்கும். அனை வாய்ப்பிருப்பவர்கள் அனைவரும் இந்த புத்தகங்களை வாசியுங்கள். நன்றி.